அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tiruvannamalai அண்ணாமலையார் கோயிலில் சித்திரை வசந்த உற்சவ திருவிழா நடந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு இரண்டாம் நாள். நேற்று வந்து முதல் நாள் நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எத்தனை நாள் நடக்கும், எப்போ நடக்கும், என்னென்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இன்னைக்கு கம்ப்ளீட் கைடு கொடுக்க போகிறோங்க. இந்த 10 நாள் என்னென்ன உற்சவங்கள் நடக்க போகுது, எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நாம இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம், ஒன்று ஒன்று அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம அண்ணாமலையார் கோயிலில் இரண்டாம் பிரகாரத்தில் அண்ணாமலையார் பெரிய நாயகருக்கு சிறப்பான அலங்காரங்கள்லாம் முடிஞ்சு தீபாராதனை முடிஞ்ச பிறகு அவரை சுமந்துக்கிட்டு அப்படியே ஆடிக்கிட்டு நடனம் ஆடிக்கிட்டு அப்படியே நம்ம கொடிமரத்துக்கு முன்னாடி வருவாங்க. நாம் இப்போ அதை பார்க்கலாம் வாங்க. இந்த உற்சவம் ஒவ்வொரு வருடமும் 10 நாட்கள் நடக்கும். இரவு 7லேருந்து 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்குங்க இந்த உற்சவம். மூன்றாம் பிரகாரம் கொடிமரத்துக்கு முன்னாடி முழுவதும் வெட்டி வேரால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அண்ணாமலையார் உட்கார்ந்த பிறகு அங்கே ஒரு தீபாராதனை நடக்கும். அதுக்கப்புறம் அங்கிருந்து பன்னீர் மண்டபத்துக்கு கிளம்பி வருவாருங்க. இந்த பன்னீர் மண்டபத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிலை கண்ணாடி இருக்கும். அந்த இடத்துல அவருடைய அழகை ரசிச்சுட்டு வருவாருங்க. அவர் அந்த கண்ணாடியை பார்க்கக்கூடிய நிகழ்வு பார்த்திங்கன்னா முதல் உள்ளேருந்து வெளியே வராருங்களா, அப்போது ஒரு டைம் பார்ப்பார். அதுக்கப்புறம் கடைசி ரவுண்டு 10வது ரவுண்டுக்கு அந்த மாதிரி அவருடைய அழகை வந்து அந்த கண்ணாடியில் பார்த்துப்பார். இப்போ நம்ம அதை பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலையார் கோயிலோட தலவிருட்சமான மகிழ மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பன்னீர் மண்டபத்தில் தான் இந்த விசேஷம் நடக்கும். இந்த மகிழ மரத்தை தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் 10 முறை சுற்றி வருவாருங்க. 1 இல்லை 2 இல்லை 10 முறை சுற்றி வருவார். இந்த 10 முறையும் பார்த்தீங்கன்னா பொம்மை வந்து 3 முறை அண்ணாமலையார் மேலே பூ கொட்டுங்க. நமக்கு அந்த பொம்மை அழகாக அப்படியே பறந்துட்டு வந்து பூ கொட்டுறதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். ஒரு குழந்தையே வந்து பூ கொட்டுற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நேர்த்தியாக வந்து வேறு எங்கேயும் நடக்குதான்னா கண்டிப்பாக சந்தேகம் தாங்க. இந்த அளவுக்கு நேர்த்தியாக நம்ம அண்ணாமலையார் கோயிலில் மட்டும்தான் நடக்குது. நாம் அதை பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி பொம்மை 3 முறை பூ கொட்டின பிறகு அந்த மகிழ மரத்தை ஒரு டைம் சுற்றி வருவாருங்க. மீண்டும் அந்த பன்னீர் மண்டபத்தில் வருவாங்க. அப்போ மீண்டும் ஒரு தீபாரத்தனை முடிச்சுட்டு மறுபடியும் அந்த பொம்மை 3 முறை பூ கொட்டுங்க. இது வந்து தொடர்ந்து 10 முறை நடக்கும். இதற்கு பின்னாடி ஒரு புராண கதை இருக்குங்க. அதாவது ஒரு அரக்கன் சிவனிடம் ஒரு வரம் வாங்கிறார். உன்னுடைய குழந்தையால் தான் எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னுட்டு வரம் வாங்கிட்டு அவர் நிறைய அட்டூழியங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போது சிவன் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். அதனால் பார்வதி என்ன செய்கிறாங்கன்னா மன்மதனை அனுப்பி சிவனோட தவத்தை கலைக்க சொல்கிறாங்க. அதன் பேரில் மன்மதன் போயிட்டு சிவனோட தவத்தை கலைப்பாருங்க. சிவன் வந்து கண் முழிக்கும் போது மன்மதன் தான் இதுக்கு காரணம் தெரிஞ்சு அவருடைய 3வது கண்ணால் மன்மதனை எரித்து சாம்பலாக்கிடுவார். அதன் பிறகு உண்மை தெரிஞ்சு மீண்டும் அவரை உயிர்ப்பிப்பார். இந்த கதையில் சொன்னோம் இல்லைங்களா, மன்மதனை எரிப்பாருன்னுட்டு, அது என்னைக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 10வது நாள். அதுதான் கடைசி உற்சவம். அன்னைக்கு பொம்மை பூ கொட்டாதுங்க. மன்மதனை சிவன் என்ன பண்ணுவார்னா 8வது நாள்லேருந்து ஒளிவு திருவிழான்னு சொல்லுவாங்க. மறைஞ்சிருந்து பார்ப்பார் மன்மதன் எங்கெங்கெல்லாம் வராருன்னுட்டு. கடைசி நாள் பார்த்தீங்கன்னா அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்து மன்மத தகனம் நடக்குங்க. அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்துகிட்ருக்கும். இதுக்கு பல பேரோட அர்ப்பணிப்பு இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா அண்ணாமலையாரை சுமந்துக்கிட்டு வராங்க இல்லையா, அவங்களுடைய அர்ப்பணிப்பு மிகவும் பெரியது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி அப்படியே போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டவுன் ஆனாங்கன்னா அப்போ அண்ணாமலையாரை ஒரு ஆட்டு ஆட்டுவாங்க. அவர் ஆடும்போது எல்லாருமே உற்சாகமாயிட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு மீண்டும் உற்சாகம் தொட்டிக்குங்க அந்த விழாவில். 10 ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் அண்ணாமலையார் அங்கே திருக்கல்யாண மண்டபத்துக்கு உள்ளே போவாருங்க. அங்கே மீண்டும் ஒரு தீபாராதனை நடக்கும். அதுக்கப்புறம் சன்னதிக்குள்ளே போயிடுவாருங்க. தொடர்ந்து 9 நாட்கள் இந்த நிகழ்வு நடக்கும். 10வது நாள் பார்த்தீங்கன்னா காலையில் அண்ணாமலையார் தீர்த்தவாரிக்கு போவாருங்க. நம்ம ஐயங்குளத்தில் தீர்த்தவாரிக்கு போவார். தீர்த்தவாரி முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அருணகிரிநாதர் கோயிலில் தாங்க இருப்பார். அன்னைக்கு இரவு மீண்டும் கோயிலுக்கு வந்து மன்மத தகனம் நடக்கும். இதோட இந்த சித்திரை வசந்த உற்சவ திருவிழா அதோட முடிவுக்கு வருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம்.